கருப்பலிமுனிய மதுரை பாண்டி முனி ஒத்தாலி சப்பாண்டி நொண்டி நொண்டிப்பையோனா காலி அம்மைய எல்லா சாமியும் இப்ப வரப்போகுது பருப்ப கொண்டு போறயா இல்ல பருப்பும் கொட்டி போகும் ஓம் பருப்பு தூக்கிட்டு கூட பால் காவலி நினைச்சா ஆடுவேன்

உனக்கு கட்டும் பட்டாளா எங்க அத்தா சிவகங்க கொல்லம் குதிதா உனக்கு இருப்பிடாமா எவற்றுடையா காலியம்மா கொஞ்ச நேரம் இந்த வண்ணா பாரம்பட்டியில உள்ள உங்க அண்ணே கருப்பில குட்டிக்கிட்டு நாங்க தங்கச்சி அண்ணன் கங்கையில தலை முழுகி கவரில குளிச்சு விளையாண்டது பொய்யா போச்சா வெட்டுடையா காலியம்மா கொஞ்ச நேரம் இந்த வண்ணா பாரவட்டியில உங்க அண்ணே கருப்பண கூட்டிக்கிட்டு அரும்பு உரையாம கொஞ்ச நேரம் நீ எந்திரி ஓடிவாய் ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு வந்த காலாத்தாள் இந்த வண்ணா பாரவட்டிக்கு எங்க முப்பாட்டே கொழப்புக்கு இடம் இல்லாம பிள்ளைகளை கூட்டி வாடா புள்ளைகளை கூட்டி அஞ்சு மறையில் நம்ம எந்த ஊருக்கு போவோம்னு கிளவனுக்கு தெரியலடா எங்க போய் நான் குடிஞ்ச ஓட்டு இந்த மக்களை காக்க தெரியலடா கலவனுக்கு மாமா அப்ப கருப்பேன் இறங்கி இந்த வண்டா வாரவட்டியிலே நான் கருப்பேன் நிற்கிறேன் உன் வாரிசுகளை காமாடுதலா மாடு காக்கிறேன் பாடா என்று சொல்லி குழிய மத்திய அமந்தாடா இந்த முப்பாட்டை இந்த வண்ணா பாரவட்டியில அப்ப வண்ணா பாரவட்டியில அடுமாடி மேச்சு பொழப்பு நடத்துனது கொய்யா போச்சுடா கலவா அப்ப கிளவி சொன்னுச்சா இந்த வண்ணா பாரவட்டி கருப்பன குங்குட நம்ம மேலூர்லயே நம்ம சிவகங்கையிலையும் போய் நம்ம ஜாமிக்கு மாலை வாங்க கூடாதுன்னு உங்க பாட்டேன் மாட்டு வண்டி கத்தியே போய் மாட்டு வண்டி கத்தி இந்த வண்ணா பல வட்டி எங்க கலவே மயிலக்கலை ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நல்ல நெல்லும் உட பாரி என் கருப்பை உனக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டானம் போய் மதுரை மீனா பட்டணம் போய் இந்த வண்ணவட்டி கிழவே அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் அங்கே தள்ளாகுள்ள நம்ம கிளவேன் சின்னக்கல் வீதிக்கும் என் கரும்போனுக்கு நம்ம கிளவேன் அணக்கல்ல ரோட்ட கோட்டு உருமாலுக்கு கிழவே கோரி பாலைய விதிக்கே அங்க தேங்காய் வளத்துக்கு வண்ணா பாரவட்டி கிழவே தெரு முட்டி விதிக்கு வாடாட அங்கே பூப்பாரம் தானே அத்தி வண்டியில பாற அங்கே அங்க பூப்பாரம் தானே அத்தி எங்க நொண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊற்றிய மதுரை ஒத்தக்கடை வழியில ஒ கடை வழியில வரும் போது பூ பாண்டி முனி வண்டிய மறிக்கிற பாண்டி முடியோ அப்ப நம்ம கிளவேடியா தூ வாடைக்கு இந்த பொண்ணாத முனி வந்துருச்சு நான் மனசில நான் மனசில வேண்டிய பிள்ளைகளை காத்த

நம்ம ஐயா குடிக்க கஞ்சி நிம்மதியா கையெழுத்து குடிக்கூட நமக்கு சாமி இல்லப்பனங்கோடி பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்புட கூப்பிட்டா பகையா தாந்தா போறேன் இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷர் எப்போ எங்க ஆயுதத்துக்குள்ள நக கண்ணலகம் பகனு இருக்கும் புள்ளை நல்ல பாதைய காட்டணும் கட்டணும் இல்லை என்ன உமாட்டே ஆண்ட சாமிடா அம்மாண்டு வயிறு முன்னு பன்னிரெண்டு வருஷம் பறா இல்ல கண்ணப்பர் நாடு பஞ்சம் பொகுதி கருப்பு அப்ப எலம் தலைய பலா தலையை குளுக்கி இங்கே வண்ணாபார வட்டியில கிளக்க குமுறுதுடாம் மேகமெல்லாம் அப்போ மாயம் மாம் நம்ம கெளவி புள்ளை வளர்க்க மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா அப்ப கோட மழை வேஞ்சி நம்ம கெளவி கோவக்கீரை உடுங்கி இந்த வாரிசுகளை வளர்க்குறாடா டா நல்ல நல்லா கம்மாயா அப்புறம் இந்த களி சரி கம்மாறாடே ஏ பொண்ணாத உடமா உனக்கு முன்னடி ஊத்து தண்ணி என் ஜீமியா முனியாண்டிக்கி வத்தலடா முடியையோ களி சரி எல்லையை வெட்டி கொஞ்ச நேரம் வண்ணா பாரவட்டி மக்களை காக்கிறதுக்கு புறப்பட்டாண்ண முடியா அடிச்சா நீ சொன்ன சொல்லும் மாறக்கூடாது நீ சொல்வா அது தப்பா அது ரோஜாக்காரை தங்கமுடாய் கார தங்க முடாயங்கருப்பேம் இருப்பேன் தங்க நல்ல புடியருவா ஜாமி முடிய தங்க கருப்பு அடை உட்காருங்க எல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா